எப்பொழுதுமே பன்னாட்டு புத்தக கண்காட்சி, நம்ம ஷார்ஜா புத்தக கண்காட்சியில் இந்த மாதிரி அரங்கங்களில் புத்தகம் வெளியீடு நடக்கும். இதுக்கு முன்னாடி நடந்ததில் கூட எழுத்தாளர்கள் இருந்தாங்க, நாலு அஞ்சு பேர் மட்டும்தான் அரங்கத்தில் இருந்தாங்க. ஆனால் இவ்வளவு பேர் கூடி இந்த எழுத்தாளர்களுக்கும் அவங்க எழுதியிருக்கக்கூடிய புத்தகங்களுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுக்கிறதே தமிழ் மெல்ல சாகும்னு சொல்லவங்களுக்கெல்லாம் ஒரு சாட்டை அடியாக தான் கண்டிப்பாக இது இருக்கும். உங்க எல்லாருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, மனமார்ந்த வாழ்த்துக்கள், பலமான ஒரு கைத்தட்டல். ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரியான உங்களோட ஆதரவை அள்ளி நீங்க கொடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய வேண்டுகோள். I request Mister Krishnan Gopi, Group Chief Disruption Officer, GEMS Education and C E O, to address the gathering, sir.
இவ்வளோ ஒரு அருமையான ஒரு விழாவில் பங்கேற்பது மிக மிக மகிழ்ச்சி. Thank you Balaji, thank you S S Meeranji, thank you Jameelaji, you know and everybody else. யாமறிந்த மொழிகளிலே இனிதான மொழி தமிழ் மொழி அப்படின்ட்டு உலகத்தில் எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம். அதில் ஒரு அஹ், அற்புதமான அஞ்சு எழுத்தாளர்களோட அற்புதமான அஞ்சு you know புத்தகங்கள் இன்னைக்கு probably in another couple of weeks uh, this will be the next big thing to read about it. And uh, thank you so much for the opportunity to come, participate, and to interact with all this uh, you know, wonderful writers as well. And L P, உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் புக்கு உங்களோட தான் இருக்கணும். ஜமீலா, உங்களோட புக்கும் you know ரொம்ப ரொம்ப you know இனிமையாக இருக்கும் நம்புகிறேன். Thank you so much.